என்ன பார்க்குறீங்க? என்னடா சென்னைக்கு ஆக்டிங் கிளாஸுக்கு வந்தானே, இப்போ வந்து முகத்தை வச்சுட்டு ஏதோ மேக்கப் போட்டுட்ருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? சத்தியமாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டு உழைச்சி எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு நாயா பேயா உழைச்சிட்டு இருக்கேன். இப்போது என்ன அதாவது என்ன சொல்கிறது கேங்ஸ், இப்போது கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், சரிங்களா? அந்த இடத்துல வேலையை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னைக்கு வந்திருக்கேன். ஆறு மாதம் ஆக்டிங் கிளாஸ் இருக்குது. அந்த ஆக்டிங் கிளாஸ் படிக்கிறதுக்கு அறுபதாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டணும். வர மார்ச் இருபத்தாறுலேருந்து நான் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ ஒரு ஐஃபோன் வேறு வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. இதெல்லாத்தையும் தாண்டி நாயா பேயா உழைச்சா மட்டும்தான் இங்கே வந்து நம்ம வந்து நம்மளுடைய கோல் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் மெட்ரோ ட்ரெயின், சரிங்களா? நல்ல வெயிலுங்க, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் உயிர் கூட போயிடும். கஷ்டப்பட்டு வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாச்சு. வேறு ஆப்ஷன் இங்கே கிடையவே கிடையாது. நமக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை, ஃபேமிலியும் இல்லை, யாரும் இல்லை அப்படின்னா நாயா பேயா உழைச்சி தானே ஆகணும், வேறு வழி. அதனால் கொஞ்சம் நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டு பார்ட் டைமாக அந்த ஆன்லைன் டெலிவரி பாயாகவும் மாற போகிறேன். அப்புறம் வந்து மெட்ரோ ட்ரெயின்லேயும் வந்து ஒர்க் பண்ண போகிறேன். நல்லதே நடக்கும் நம்புவோம், நல்லது நடக்கட்டும், சரிங்களா? ஆனால் அந்த ஆசை இருக்கே, அந்த ஆசையை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நம்ம படுற பாடு இருக்கே சாமி, முடியலடா. வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் ஆட் பண்ணுங்க, ஆட் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். அப்பப்போ வாய் கொஞ்சம் உளருது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
थोड़ा आगे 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 करो। हाँ, ऐसे ऐसे घुमा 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 घुमा। Ready ready, down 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 करो। रुको रुको रुको, थोड़ा अंदर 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 करो, अंदर करो। रुको, थोड़ा height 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 करके हाइट करके हाइट हाइट हाइट।